வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து seppankizhangu fry வந்து எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். சேப்பங்கிழங்கு ஃப்ரைக்கு இது வந்து ஒரு அரை கிலோ சேப்பங்கிழங்கு நல்லா வந்து ஒரு 3 தண்ணி 4 தண்ணியில் நல்லா தோலோட கழுவிடுங்க. கழுவிட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்துட்டு தோலை உரிச்சிட்டு இப்படி ஸ்லேஸ் ஸ்லேஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு கொஞ்சம் வந்து கருகாப்பிலை வந்து கழுவி இப்படி எடுத்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, இது வரமிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, பெருங்காய பவுட்ரு கொஞ்சம், உப்பு கொஞ்சம், மிளகு பவுட்ரு கொஞ்சம். இதெல்லாம் வந்து ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். கருவேப்பிலையும் வந்து முடிஞ்ச அளவு வந்து எது எதில் ஆட் பண்ணுமோ ஆட் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. கருவேப்பிலையில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. இப்படி பண்ணி தர்றப்ப வந்து குழந்தைகளும் கருவேப்பிலை சாப்பிடுவாங்க. உப்பு காரம் வந்து வீட்டளவு போட்டுக்கோங்க. குழந்தைய சாப்பிட்றாங்கன்னா காரம் கொஞ்சம் கம்மியாக போடுங்க. கருவேப்பிலை இந்த சேப்பங்கிழங்கு எல்லாம் இப்படி செஞ்சு தர்றப்ப வந்து குழந்தைகளையும் சாப்பிட வைக்க முடியும். நம்மளே வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவோம். நல்லா எல்லா கிழங்குலையும் படுற மாதிரி கரெக்டாக அது வந்து கலந்துக்கோங்க. கிழங்கு வந்து கொஞ்சம் பழசாகணும் இது, அப்போ தான் இந்த நமைச்சல் வந்து கம்மியாகும், அந்த பிப்பு இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் கிழங்கு வந்து வாங்கினோடனே புது கிழங்கா இருந்துச்சுன்னா அப்படியே வந்து ஒரு 1 வீக் அந்த மாதிரி போட்டு வச்சிருங்க. அது கொஞ்சம் பழசானோன்னு பண்ணுறப்ப நல்லா அந்த நமைச்சல் எல்லாம் போயிடும். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும், மூடி வச்சிடலாம். அவர் இது ஊறினதுக்கப்புறம் வறுத்து எடுத்துக்கலாம். வந்து இப்போ ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறிடுச்சு, வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வடைச்சட்டி நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் வந்து கடலெண்ணெய் வந்து சுற்றி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே இந்த வடைச்சட்டியில் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப எண்ணெய் ஊற்றலை நான், கொஞ்சம் பரவலாக போட்டுட்டு அதுக்கப்புறம் அது மேலே எண்ணெய் ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். இது எண்ணெய் கொஞ்சம் இப்படி தடவுன மாதிரி ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் ஒட்டாமல் கரெக்டாக வந்து வறுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் வந்து திக்காக இருக்கிற கல் வடைச்சட்டி அப்படிங்கிறப்ப வந்து நல்ல ஃப்ரை ஆகிறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு மாதிரி தின்னாக இருக்கிற பாத்திரங்க வந்து சூடு வந்து சீக்கிரம் ஏறும். ஆனால் வந்து இந்த உள்ளையெல்லாம் ஒழுங்காக வேகாது. இந்த டேஸ்ட் வந்து நல்ல ஒரு கனமான பாத்திரத்துக்கு தான் வந்து நம்ம என்ன ஒரு சமையலுக்குமே வந்து நல்ல ஒரு திக்காக நல்லா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற பாத்திரத்தில் சமைச்சு பாருங்க, அந்த ஒரு டேஸ்டே வந்து நல்லா இருக்கும். அப்படி கொஞ்சம் பரப்பி விட்டுறலாம்.
இந்த நல்ல இந்த வடைச்சட்டியோட சூட்டில் போட்டு இப்படி பிரட்டி எடுக்கிறப்ப அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். இது போட்டதுக்கப்புறம் ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டா தான் நல்லா இருக்கும். இல்லாட்டி அப்படியே பொரிச்செடுத்த மாதிரி ஆயிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். எல்லாமே கொஞ்சம் அப்படியே சைடில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. ஸ்மெல் வந்து அப்படியே சூப்பராக இருக்குது. சாம்பாருக்கு, பருப்புக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும் இது தொட்டுக்கறக்கு. ஒரு 3 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். நம்ம இதை ஆல்ரெடி வந்து வேக வச்சுட்டோங்காட்டி இந்த மசாலா இதெல்லாம் வந்து இப்படி எண்ணெயில் வறுக்கிறப்ப டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். ஜொல்லு வருது ஸ்மெல்லு. இப்படி திருப்பி போட்டும் வந்து ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு. ஒரு 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது இப்போ வந்து திருப்பி போடலாம். இது என்ன விஷயம்னா, இந்த மசாலா வந்து பச்சை வாசம் போயிடுச்சு. இந்த வறுத்து எடுத்துட்டோம்னா கரெக்டாக செட் ஆகிடும். சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு. இந்த சைட்ல எல்லாம் கொஞ்சம் அந்த கிரேவியெல்லாம் ஒட்டுது அப்படின்னா மசாலாலாம் ஒட்டுறது நல்லா இப்படி எடுத்து விட்ருங்க. வந்து கரெக்டாக வந்து வறுத்தாச்சுது. இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. ஆயில் வந்து நீங்கள் கொஞ்சம் இது வறுக்கிற மாதிரி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வறுக்கிற அளவு ரொம்ப ஆயில் இருந்தாலும் நல்லா இருக்காது, கம்மியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த அளவு கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் வந்து ட்ரையாக தெரியுது அப்படிங்கிறப்ப கொஞ்சம் ஆயில் கரெக்டாக வந்து ஆட் பண்ணி அதை வறுத்துக்கோங்க. இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். seppankizhangu fry சாப்பிட்றதுக்கு முன்னாடி Chettinadu Kodi ரெசிபியோட டிப்ஸ் என்னன்ட்டுன்னு பார்த்துடலாம்.
மஞ்சள் பூசணி வந்து அது நல்லா வந்து அல்வாவாக வந்து செஞ்சு அடிக்கடி சாப்பிட்றப்ப நல்லா வந்து உடம்பு ஏறும். வெயிட் வந்து கம்மியாக இருக்கிறவங்க, உடம்பு கெயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கண்டிப்பாக இந்த மஞ்சள் பூசணி வந்து அடிக்கடி வந்து சேர்த்திக்கோங்க. ஏதாவது ஒரு வகையில் பொரியலாவோ சாம்பாருக்கோ அல்லது அல்வா மாதிரியோ களி மாதிரியோ செஞ்சு சாப்பிட்றப்ப அடிக்கடி வந்து உணவில் சேர்த்திக்கிறப்ப உடம்பு ஏறும்.
இது வந்து எந்த விஷயம் வந்து இயற்கையாக பண்ணுறப்பையும் நீங்கள் அது குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதம் 8 மாதம் அது மாதிரி தொடர்ந்து பண்ணணும். தொடர்ந்து பண்ணுறப்ப தான் அதுக்குண்டான ரிசல்ட்டு கிடைக்கும். இது இப்போ சேப்பங்கிழங்கு சாப்பிட்டு பார்க்கலாம். சேப்பங்கிழங்கு வந்து சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மலமிளக்கியும் இது. கண்டிப்பாக சேர்த்துங்க. குளிர்காலத்தில் வந்து கிழங்கு வகைக்கு சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் இந்த சைட் டிஷ் வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்ல ஒரு டேஸ்ட்டு, அளவெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. சாம்பார் சாதத்துக்கு அல்டிமேட்டாக இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கு நல்லா இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். மசாலா அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குது. கிழங்கு வந்து கொஞ்சம் பழசாக விட்டு செய்யுங்க, அப்போ தான் அந்த நமைச்சல் வந்து இல்லாமல் இருக்கும். தண்ணியில் ஊற போட்டால் அந்த மேலே இருக்க மண் எல்லாமே போயிடும். நல்லா கழுவிட்டு தோலோட வந்து வேக போடுங்க. கொஞ்சம் வந்து கல்லுப்பு போட்டு வேக வச்சுட்டு தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு பண்ணுறப்ப நல்லா வந்து கரெக்டாக இருக்கும். கண்டு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து என்னோட தீபாவளி சேரீ. நான் வந்து காஞ்சிபுரமில் இது எடுத்தது, பாபுஷால. எப்படி இருக்குன்ட்டுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டாட்டா.